அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பேச இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இது ஒரு நீண்ட பதிவாக இருக்க போகுது. முதலாவது விஷயம், இன்றைக்கு எங்களோட சமுதாயத்திற்கு கல்வி என்றது அவசியமா? இந்த கல்வி எங்களுக்கு தேவையான ஒன்றா? அதே இடத்துல இப்ப வர்ற கேள்வி, பட்டப்படிப்புகளை முடித்த மாணவர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றனர். அப்படி என்ன இந்த கல்வியால என்ன பயன், இங்க என்ன தவறுகள் இடம்பெறுது, அது தொடர்பான ஒரு பதிவைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கோம். குறிப்பா இந்த பதிவுக்கான முக்கியமான காரணம் ஒன்றை தெரிவித்துக் கொள்றேன். அண்மைய காலங்கள்ல பட்டதாரிகள் பெரும்பாலும் வீதிகளில் போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க, தங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று. அதே சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் என்னுடைய பதிவு ஒன்றுக்கு ஒரு மாணவர், பட்டதாரி மாணவர் ஒருத்தர் ஒரு பதிவை செய்திருந்தார், படிக்கிறதால பிரியோசனம் இல்லை என்ற ஒரு பதிவு. அதுக்கு பிறகுதான் நான் அவதானிச்சதுல விளங்கி கொண்டேன், அந்த மாணவருக்கு அவன் பட்டப்படிப்பை முடிக்கிறதுக்கான ஒரு உதவித்தொகையை எங்களோட தளம் அமைப்பு வழங்கியிருந்த ஒரு மாணவர் இன்றைக்கு பட்டப்படிப்பை முடிச்சிருக்கார். இது அவன் பிழை இல்லை. ஓகே, நான் இந்த இடத்துல இருந்து சொல்ல வர்றேன். அப்ப எனக்கு ஒரு பெரிய கேள்வியும் ஒரு கவலையும் ஏற்பட்டுச்சுது. நாங்கள் ஒரு மாணவர் படிக்கிறதுக்கான ஒரு நிதி உதவித்தொகையை செய்து அந்த உதவித்தொகை மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு பட்டதாரி இன்றைக்கு தான் படித்த படிப்பு தனக்கு பிரியோசனம் இல்லை என்று இந்த சமூகத்தை நோக்கி சொல்ற ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கின்றால் அது நாங்கள் செய்த பணிக்கு சரியான பதிலா அல்லது இந்த சமுதாயம் சரியான பாதையில இயங்குதா? ஓகே, முதலாவது விஷயத்துக்கு வருவோம். இந்த கல்வி எங்களுக்கு தேவையா இல்லையா? கல்வி எங்களுக்கு தேவை. கல்வி மட்டும்தான் எங்களுக்கான அந்த கன்ஃபிடென்ட்டை கொடுக்கக்கூடியது, அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. கல்வி உங்களுக்கு வேலை வாய்ப்பை தராது, உங்களுக்கு சம்பளம் தரும் என்று நீங்க சொல்ல முடியாது, உங்களுக்கு பணத்தை தரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயம் ஒன்றை தரும், ஒரு கன்ஃபிடென்ட். நீங்க எந்த இடத்துலையும் நீங்க போய் தலை நிமிர்ந்து நின்று கதைக்கிறக்கூடிய அந்த கன்ஃபிடென்ட்டை தரும். அது எந்த விதமான கல்வியாகவும் இருக்கலாம். நான் இதுல இப்ப கட்டாயம் நீங்க இதைத்தான் படிக்கணும், இதுதான் கல்வி என்று இல்லை. நாங்கள் கற்றுக்கொள்ற ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் சொல்லலாம் கட்டமைக்கப்பட்ட கல்வி முறைகள். இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே பொதுவாக கட்டமைக்கப்பட்ட கல்வி முறைகள். கட்டமைக்கப்பட்ட கல்வி முறைகள்ல நிறைய பிழைகள், பிரச்சனைகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு ஹிஸ்டரி என்ற ஒரு பாடத்தை படிக்கிறோம். இன்றைக்கு வரலாறு என்ற பாடத்தை உயர் சாதாரண தரத்தில் படிக்கிறோம். ஆனால் அதை எங்க பிரயோசனப்படுத்துறோம்னா, இன்றைக்கு ஒரு சாதாரண தரத்துல ஹிஸ்டரி பாடத்தை ஏ எடுத்த பிள்ளையில போயிட்டு ரெண்டாம் உலக போர் யாருக்கு எதிராக நடைபெற்றது என்றதை கேட்டால் கூட அதை சொல்ல தெரியாது. அப்ப அந்த கல்வி அங்க முறைகள்ல சில பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் கட்டமைக்கப்படாத கல்வி என்ற ஒன்று இருக்குது. நாங்கள் இன்றைக்கு படிக்கலாம், நாங்கள் விரும்பின மாதிரி படிக்கலாம். படிக்கிறதுக்கு நிறைய உக்திகள் இருக்கு, நிறைய தளங்கள் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் ஒரு பட்டப்படிப்பை கூட ஆன்லைன்ல படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் சில ஸ்காலர்ஷிப்ஸ் மூலம் நீங்க இலவசமா படிக்கலாம். அப்ப இந்த படிப்புன்றது நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கட்டமைக்கப்பட்ட கல்வி முறை மட்டும் இல்லை, கண்டதையும் கற்க பண்டிதனாவான். அப்ப நீங்க எல்லாத்தையுமே கற்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று இருக்குது. இது முதலாவது விஷயம்.
ரெண்டாவது விஷயம், ஓகே, அப்ப படிச்சவங்களுக்கு ஏன் வேலை கிடைக்குது இல்லை? முதலாவது நாங்க ஒன்றை விளங்கி கொள்ளணும். எங்களோட இலங்கை போன்ற சவுத் ஏசியன் கண்ட்ரீஸ்ல ஒரு பிழையான முறைமை இருக்குது. அதாவது பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கு அரசாங்கம் வேலை கொடுக்கணும்ன்றது. நீங்க வெளிநாடுகள்ல எடுத்து பாருங்க, பொதுவா அரசு வேலை வாய்ப்புன்றது மிகவும் குறைவு. அங்க தனியார் துறைக்கான வேலை வாய்ப்புகள் தான் பொதுவா அதிகமா இருக்குது. அந்த மக்களோட மனநிலையும் தனியார் துறை வேலை வாய்ப்புகளை தான் விரும்புறாங்க. அரச வேலை வாய்ப்புன்ற ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகைக்கு சேவையாற்றுறதுக்கான அந்த அரச திணைக்களங்கள் அவசியத்துக்கு ஏற்ற மட்டும்தான் தேவை. இன்றைக்கு நீங்க எல்லாரும் நியூஸ்ல பாக்குறீங்க, பப்ளிக்காவே எங்களோட நாட்டுல அரசு வேலைவாய்ப்பு அரசு உத்தியோகத்துல எண்ணிக்கை கூடிட்டுன்றதை பப்ளிக்காவே சொல்றாங்க. IMF demand பண்ணியிருக்கு அரசு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்று. ஆனால் தற்பொழுது வந்திருக்க கவர்மெண்ட் என்ன செய்யுது, ஒரு புத்திசாலித்தனமான வேலையை செய்கிறீனம், அரச வேலைவாய்ப்புல கொடுக்கிறீனம். ஆனால் போட்டி பரீட்சைகள் ஊடாக நாங்கள் பார்த்தோம்னா இதுவரைக்கும் அரசியல் நியமனங்களா இருந்த பல வேலைவாய்ப்புகளை போட்டி பரீட்சைகளா மாத்திட்டாங்க. அந்த விதத்துல நல்ல ஒரு வேலை நடந்து கொண்டிருக்குது. ஆனால் அதுலேயும் சில குறைபாடுகள் இருக்குது, இருந்தாலும் அந்த வேலை நடந்து கொண்டிருக்குது. அப்ப இன்றைக்கு உங்களுக்கு திறமை இருக்குது, உங்களுக்கு அரச வேலை வாய்ப்பு தான் வேணும், உங்கள்ட்ட ஒரு பட்டம் இருக்கு அல்லது உயர்தரத்தோட கூட அப்ளை பண்ணலாம். நீங்க போட்டி பரீட்சைக்கு போங்க, போட்டி பரீட்சையில உங்களோட திறமையை காட்டுங்க. இன்றைக்கு 100 காடருக்கு 1000 பேர் அப்ளை பண்ணாங்க, நீங்க அந்த 1000 பேர்ல முதலாவது 100 பேரா இருந்தா தானே உங்களுக்கு தகமை இருக்குன்ற அர்த்தம். உங்களால 999 ஆளால நின்று கொண்டு எனக்கு வேலை தான் கேட்கறது அர்த்தம் இல்லை தானே. அப்ப போட்டி பரீட்சைகள்ல நீங்க சரியான முறையில உங்களோட திறமையை காட்டி நீங்க வெற்றி பெறலாம். இது முதலாவது விஷயம். ஓகே, ரெண்டாவது, சரி, அப்ப பட்டப்படிப்பு படிச்சாக என்ன செய்யறது, இந்த படிப்பு ஊடாக நீங்க என்ன செய்யணும்? இன்றைக்கு நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். ஒரு 1000 பேர் ஒரு மாவட்டத்தில இருந்து முதலாம் ஆண்டுல பாடசாலையில இணைகிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த 1000த்துல சாதாரண தரத்தை முடிக்க போறது கிட்டத்தட்ட ஒரு 950 பேர். அந்த சாதாரண தரத்துக்கு பிறகு உயர்தரத்துக்கு போக போறது கிட்டத்தட்ட ஒரு 850 பேர் போக போறாங்க. அந்த உயர்தரத்துல 850 இருக்கு, அதை விட குறையத்தான் போகுது இப்பத்திய ரேஷியோஸ் படி பார்த்தா. அந்த 850 பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 150 200 பேர் தான் பல்கலைக்கழகம் போய் பட்டப்படிப்பை முடிக்க போறாங்க. அந்த பல்கலைக்கழகத்துக்கு போன பிறகு கூட கிட்டத்தட்ட ஒரு 20 வீதமான மக்கள் அல்லது ஒரு 10% ட்ராப் அவுட். அப்ப அதுக்கு மேல பார்க்கல ஒரு 180 பேர் பல்கலைக்கழக படிப்பை முடிச்சுட்டு வெளியில வர போறீங்க ஒரு பட்டப்படிப்போட. இதை விட்டு ஏ லெவல் எடுத்த பிள்ளைகள் எக்ஸ்டர்னலா ஒரு வேலைக்கு போய் கொண்டெல்லாம் படிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஓகே, அங்கெல்லாம் படிச்சு இந்த பட்டப்படிப்பை முடிச்சவங்க இவங்களுக்கு வெளியில இந்த உயர்தரம் முடிச்சுட்டு இந்த பட்டப்படிப்புக்கு வராத, அதே மாதிரி ஒரு சாதாரண தரத்தோட தன் படிப்பை முடிச்ச நிப்பாட்டி கொண்ட அந்த மாணவர்களுக்கான முன்னுதாரணமாக மாற வேண்டிய காலம் இது. அவர்களுக்கான தொழில் வாய்ப்பை இவர்கள் உருவாக்கி கொடுக்கணும். கிட்டடியில் ஒரு மாணவர் என்னட்ட கேட்ட ஒரு கேள்வி உண்டு, மிகவும் இதை எப்படி இதுக்கு பதில் சொல்றேன்னு தெரியாது. அண்ணா, நான் டிகிரி முடிச்சுட்டு வந்துட்டேன், இன்னும் என்னட்ட எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கல, ஓஎல்ல இங்கிலீஷ்ல சி இருக்கான்னு கேட்கிறாங்களாமா.
அடே நீ போய் அப்ளை பண்ற டிகிரியோட கேட்கிற எந்த ஒரு வேக்கண்டுக்கும் ஓ லெவல் குவாலிஃபிகேஷனை கேட்கறது இல்லை. அவங்க பொதுவாக ஓ லெவல் குவாலிஃபிகேஷன் கேட்காம டிகிரி இருக்கான்ற மட்டும் தான் பார்ப்பாங்க. ஏஎலோட கால் பண்றதுக்கு தான் ஓஎல் குவாலிஃபிகேஷன் பார்ப்பாங்க. அதாவது ஏஎல்ல 3 பாஸும் ஓஎல்ல இங்கிலீஷ்ல மேத்ஸ்ல இந்த ரிசல்ட்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அப்ப நீ டிகிரியை முடிச்சுட்டு வந்துட்டு போய் ஏன் ஏ லெவல் இருக்க பிள்ளையோட போட்டிக்கு போற? நீ போட்டிக்கு போக வேண்டியது டிகிரி முடிச்சவனோட. அப்ப டிகிரி முடிச்சவங்களுக்குரிய வேலை வாய்ப்புல நீங்க போட்டியிடுங்க, அதுதான் உங்களுக்கு அவசியமான ஒன்று. அப்ப இங்கே நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டியது, உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை நீங்க அரசாங்கத்திட்டேயோ மற்றவர்கள்ட்டையோ தேடாதீங்க, நீங்க உருவாக்கி கொள்ளுங்க. இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோம். திருவண்ணாமலை மாவட்டம் முற்று முழுதாக சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கிற ஒரு மாவட்டம். இந்த சுற்றுலாத்துறையில பல்வேறுபட்ட வேலை வாய்ப்புகளுக்கு வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஆட்கள் வந்து இங்க வேலை செய்ய வேண்டிய நிலைமையும் அந்த இண்டஸ்ட்ரியை உருவாக்க வேண்டிய நிலைமையில இருக்குது. குறிப்பா பார்த்தோம்னா சுற்றுலாத்துறையில இருக்கக்கூடிய ஆன்லைன் மார்க்கெட்டிங் அல்லது ஆன்லைன் ஊடான booking.com அப்படியான விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள், அதில் கூடிய ட்ரெயின் ஸ்டாஃப் இங்க இல்லை. இதே மாதிரி பல்வேறுபட்ட துறைகள்ல இடைவெளிகள் இருக்குது. அப்ப இடைவெளிகள் இருக்கைக்குள்ள உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இன்றைக்கு நான் வேலையாற்றி கொண்டிருக்க பல துறைகள்லேயே நான் பார்த்திருக்கேன். அந்த துறைகளை விட்டு என்னால் விலத்த முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கேன். ஏன்னு சொன்னா நான் விலத்தினால் அந்த துறையில இங்கே ஆட்கள் இல்லை. இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னா விஷுவல் மீடியா ஜேர்னலிஸ்ட் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னா திருவண்ணாமலை நகர பகுதி அண்டி கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் மாத்திரம் தான் இங்க இருக்கிறோம். ஆனா அதுக்கு இடைவெளி இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் இடைவெளிகள் இருக்குது. நீங்க அந்த துறைகள்ல தேடி பிடிச்சு நீங்க வேலைக்கு போகலாம். அதை விட உங்களை தாண்டி எத்தனையோ தனியார் துறைகள்ல விஷயங்கள் இருக்குது. திருவண்ணாமலையில அந்த இடமெல்லாம் எம்டியா இருக்குது. அதுகளுக்குள்ள வேலை செய்யறதுக்குரிய ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்க, உங்களோட ஸ்கில்ல வளருங்க. வெறும் சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்து கதைக்கிறதுல அர்த்தம் இல்லை. மற்ற இன்றைக்கு இருக்க கல்வி முறை நீங்க பாத்தீங்கன்னா அப்டேட்டட், ஒவ்வொரு நாளும் நீங்க அப்டேட் பண்ணணும். இன்றைக்கு நீங்க ஒரு நாள் நித்திர கொண்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு அந்த சிஸ்டமே மாறி இருக்கு. இவ்வளவு நாளா நாங்க செய்துட்டு இருந்த நிறைய வேலையை இன்றைக்கு ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செய்ய தொடங்கிட்டு, அப்ப ஏஐ பற்றி தெரியாம நீங்க இருக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. அப்ப உங்களோட திறமைகளை வளர்த்துக்கணும். ஓகே, இதுல கடைசி பாகத்துக்கு வந்தோம்னா அப்ப நீங்க என்னத்தை படிக்கணும்? இன்னைக்கு நீங்க சில ப்ராக்டிக்கல் இஷ்யூஸை விளங்கி கொள்ளுங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு நீங்க உயர்தரத்துல கொமர்ஸ் பாடத்தை எடுக்கிறீங்கன்னு வைங்க. கொமர்ஸ் பாடத்துல கடுமையா படிச்சு என்டர் பண்ணி யூனிவர்சிட்டி போறீங்க. ஒரு 20வது ரேங்க்ல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல பிபிஏ என்ற டிகிரியை படிக்க போறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அதே டிகிரி இன்றைக்கு களனி யூனிவர்சிட்டி அதே உங்களோட பேட்சில் வந்த 3 இயர்ஸ் எடுத்தவனுக்கு எக்ஸ்டர்னலா ப்ரொவைட் பண்றாங்க. அதே டேட்ல உங்களை விட முன்னுக்கு அவன் பாஸ் அவுட் ஆகி வரப்போறான். அதுக்கு பிறகு நீங்க மினக்கட்டு யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வந்தேன், என்னோட பிபிஏ டிகிரி இருக்கு, எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லையே. அதே டிகிரியை தானே அவங்க எக்ஸ்டர்னலா முடிக்கிறாங்க. அப்ப நீங்க இன்டர்னலா போய் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு மேலதிக திறமையில வளர்த்துக் கொள்ளுங்க. நீங்க மினக்கட்டுற அந்த 4 வருஷத்துல உங்களுக்கு மேலதிகமாக வேணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல டபுள் டிகிரி சிஸ்டம் இருக்கு. அதாவது நீங்க ஒரே நேரத்துல 2 டிகிரி படிக்கலாம். இலங்கையிலையும் லீகல் நான் லீகல் என்று சொல்ல, அதான் இல்லீகல் என்று சொல்ல முடியாது. ஆனால் லீகலா எந்த ஒரு பிளாக்கும் இல்லை உங்களுக்கு நீங்க டபுள் டிகிரி செய்யறதுக்கு. அதாவது நீங்க இன்டர்னலா ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுக்கொண்டு எக்ஸ்டர்னலா இன்னொரு யூனிவர்சிட்டியில நீங்க எக்ஸ்டர்னல் டிகிரி ஒன்று சாட்டர்டே சண்டேஸ்ல செய்யலாம். அப்ப நீங்க டபுள் டிகிரி சிஸ்டங்கள்ல உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷன்ஸை வளருங்க, இன்னும் அதிகரிங்க, உங்களோட திறமைகளை வளருங்க, நுண் திறமைகளை வளருங்க. இன்றைக்கு டிகிரி ஹோல்டர் அண்மையில் எனக்கு பெரிய ஒரு உதாரணம், ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் மாணவி, கிட்டத்தட்ட ஒரு பல்கலைக்கழகத்துல 4 வருடம் படிச்சு பட்டம் பெற்ற மாணவி, அந்த பட்டமளிப்பு விழாவுக்கான கூகுள் ஃபோம் ஒன்றை நிரப்ப தெரியாம அதை நிரப்பி தர சொல்லி கொண்டு வராங்க. அப்ப நீங்க படிச்ச அந்த 4 வருஷ கல்வின்றது பிரியோசனம் இல்லையே, ஒரு கூகுள் ஃபோம் நிரப்ப தெரியலன்னு சொன்னா. அப்ப உங்களோட திறமையை வளர்த்து கொள்ளுங்க, வளர்த்துட்டு போட்டி போடுங்க. அதை விட்டுட்டு இன்னும் வேலை இல்லை, படிப்பு முக்கியம் இல்லைன்னு கதைக்கிறதெல்லாம் பிரியோசனமா இல்லாத ஒரு விஷயம். படிப்பு தான் இங்க எல்லாம். படிப்பு தான் உங்களுக்கான தன்னம்பிக்கையையும் கொடுக்கும், உங்களுக்கான வாழ்க்கையையும் கொடுக்கும். படிப்பு தான் உங்களை உருவாக்கும். அதை விளங்கி கொள்ளுங்க. இது சிலரை காயப்படுத்தி இருக்கும் இந்த பதிவு. இருந்தாலும் உங்களுக்கு சொல்ற பதில், நீங்க உங்களோட படிப்புல கூட கவனம் பண்ணுங்க. அது மட்டும்தான் உங்களுக்கான முடிவு. படிப்பு இல்லாம இங்க ஒன்றுமே. கல்வி என்றது வெறும் கட்டமைக்கப்பட்ட கல்வி மட்டுமில்ல, சரியா? உங்களால படிக்கக்கூடிய எல்லாத்தையும் படியுங்க. இதைத்தான் நான் படிக்கணும், இது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும் இல்லை. எனக்கு ஒரு சென்டென்ஸ் உண்டு, வளமையா எனக்கு அது பிடிச்ச ஒரு சென்டென்ஸ். உங்கள்கிட்ட வந்து யாராவது ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னு சொன்னா எனக்கு அது தெரியாது என்று சொல்லாதீங்க. அதை பற்றி அந்த சொல்ல சொன்னா அதை பற்றி ஒரு 2 வசனமாவது கதைக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு வந்துட்டு எலான் மஸ்க்ன்ற பேரை சொல்லிச்சு கேட்டா அவர் யாருன்றதை நீங்க உடனே சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களோட அறிவு இருக்கணும். அமெரிக்க ஜனாதிபதியை பற்றி கேட்டா தெரிஞ்சிருக்கணும், ஈரான் யுத்தத்தை பற்றி கேட்டா தெரிஞ்சிருக்கணும், சகலதும் தெரிஞ்சிருக்கணும். தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியாது என்று சொல்றதுக்கு அல்ல ஒரு டேர்ம் தெரியாது என்று சொல்றது பிரயோசனம் இல்லை. இதை விளங்கிக் கொள்ளுங்க. உங்களோட கல்வியை நீங்க கட்டாயம் திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. ஏன்னா சில கல்வி முறைகள் உங்களோட வாழ்க்கைக்கு உடனடி பிரயோசனம் இல்லாத கல்வி முறைகள் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு, அப்ப அதுல இருந்து நாங்கள் விலத்தி ஓட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு எதுவும் கைடன்ஸ் வேணும்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு சரியான கைடன்ஸை வழங்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம். எங்களை மாதிரி கணக்கு பேர் இருக்காங்க, இந்த கல்வி முறைகளை அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு பேர் செயற்படுறீங்கன்னா அவங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நீங்க தேடுங்க, உங்கள்ட்ட கையில இருக்க ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் காணும், இந்த கல்விக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்குது, இதை நான் படிச்சா பிரியோசனமா, இதுக்கு எனக்கு ஜாப் கிடைக்குமா, என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி சேலரி பேக்கேஜஸ் இருக்கு, என்ன அடுத்த கட்டம் என்ன, நான் அடுத்தது என்ன செகண்ட் டிகிரி செய்யலாம், இதெல்லாம் தேடுங்க. உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.